அனைவருக்கும் வணக்கம். எப்பவுமே வந்து நம்ம வந்து then ARASAN அந்த சேனல்ல தான் நம்ம வருவோம். இப்போ என்ன இந்த புதுசாக வந்து தமிழே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல்ல வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த then ARASAN அந்த வலையொலி சேனலை வந்து யூடியூப் தரப்புல இருந்து முடக்கிட்டாங்க. முடக்குனதுக்கு அவங்க என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, போன வருஷம் ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். போன வருஷம் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை எடுத்துட்டு இப்போ ஒரு போன வாரம் சனிக்கிழமை தான் எனக்கு அந்த ஜிமெயிலில் அவங்க மெசேஜ் அனுப்பிச்சாங்க. ஜிமெயில் அனுப்பிச்சாங்க, நீங்கள் வந்து ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பு வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க, அதனால வந்து உங்கள் சேனல் இந்த வீடியோ நாங்கள் எடுத்துட்டு அவங்க மானிட்டேஷனை கேன்சல் பண்ணுறோம், உங்கள் சேனலுக்கு மானிட்டேஷன் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஜிமெயிலில் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் அப்பீல் பண்ணி பார்த்தேன். பட் அந்த அப்பீலும் வேலைக்கு ஆகலை. சரி, நம்மளால இப்படியே இருக்க முடியாது, ஒன்று போயிடுச்சு. இன்னும் ஒன்று ஒரு வருத்தம்னா, அது இருபத்தி நாலாயிரத்தி சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தோம். இப்போ அது இல்லாமல் புதுசாக ஒரு தமிழே தமிழ் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து அந்த லெவலோட மேலே எடுத்துகிட்டு வரணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் இருந்தாலும் வேறு வழி இல்லை, தொடர்ந்து நம்ம இதில் பயணிப்போம். அதனால அந்த சேனலுக்கு எனக்கு எவ்வளோ எல்லாரும் ஆதரவு தந்தீங்களோ அதை விட அதிகமாக இந்த சேனலுக்கு நான் ஆதரவு தந்து என்னை வளர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தமிழ் நல்லுள்ளங்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இனிமே வந்து நம்ம போடுற ஒரு ஒரு காணொலியும் இந்த தமிழே தமிழ் அப்படிங்கிற வலையொலி தான் வரும். பார்ப்போம். அந்த சேனல் போனது வருத்தமாக இருந்தாலும் சரி, ஓகே, இப்போ இனிமே சேனலில் அனைவரும் பயணிப்போம். இனிமே தொடர்ந்து இந்த சேனலில் வந்து வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். அனைவரும் ஆதரவு தராங்க. நன்றி. இன்னும் ஒரு அடுத்த ஒரு வீடியோ. சரிங்க.